அனைவருக்கும் வணக்கம். வீடு கட்டும் யோகம் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான முருகனுடைய ஒரு பாடல் பதிகம் அப்படின்னு சொல்லலாம். இந்த பாடலை வந்து நான் பாராயணம் செய்யும் பொழுது எனக்கு வந்து வீடு கட்டும் யோகம் வந்து அமைஞ்சதுன்னு சொல்லியிருந்தேன். அது என்ன பாடல், அது வந்து எங்களுக்கும் வந்து நீங்க சொல்லுங்கன்னு சொல்லி 2-3 subscriber வந்து கேட்டிருந்தீங்க. ஸோ வந்து இது எல்லாத்துக்குமே வந்து பயன்படுற மாதிரி இருக்கணும். நான் மட்டும் அந்த பயனை வந்து அடைஞ்சா பத்தாது, எல்லாருக்குமே அந்த பயன் வந்து கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிதான் நேற்று நைட்டே வந்து பாத்தீங்கன்னா இந்த பாடலை வந்து ரெடி பண்ணி வச்சிருந்தேன். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு காலையில எந்திரிக்கும் போது சைட்ல வந்து நான் வந்து ஆட் பண்றேன் பாருங்க. எந்திரிச்சு முத முத நான் மொபைல்ல வந்து கூகுள் டச் பண்ண உடனே இந்த விஷயம் தான் வந்து வந்துச்சு. சிறுவாபுரி முருகன் கோவிலில் பக்தர்கள் கூட்டம் அப்படின்னு சொல்லி வந்துச்சு. ஒரு நல்ல சகுனமா இருக்கு. இன்னைக்கு வந்து நம்ம பக்தர்களுக்கு, முருக பக்தர்களுக்கு, நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்களுக்கு நம்ம வந்து இந்த வீடியோ பதிவை கட்டாயம் கொடுத்தே ஆகணும்னு சொல்லி தான் இந்த வீடியோ பதிவை நான் ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ வீடு கட்டும் யோகம் வந்து நமக்கு வந்து கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பாடலை நீங்க வந்து ஒரு முழு மனதோட நம்பிக்கையோட முருகன் நமக்கு வீடை வந்து கொடுத்துட்டாரு, அதற்கான வழி வந்து பிறந்துருச்சுன்னு நம்பிக்கையோட வார வாரம் செவ்வாய்க்கிழமை அல்லது தினந்தோறும் நீங்க எப்ப வந்து நீங்க வந்து விளக்கேற்றினாலும் இந்த பாராயணத்தை வந்து நீங்க பண்ணுங்க. செவ்வாயில கிழமைகள்ல நீங்க வெற்றிலை தீபம் போடுறவங்களா இருந்தா வெற்றிலை தீபம் போட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்க வந்து செவ்வாய் ஹோரையில வந்து காலை 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9 இந்த டைம்ல வந்து நீங்க வந்து பாராயணம் செய்யலாம். எனக்கு வந்து நான் பாராயணம் செய்யும் போது எனக்கு இந்த விஷயங்கள்லாம் அவ்வளவா தெரியாது. அதனால வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து 6 to 7 விளக்கு ஏற்றும் போது சாயங்காலம் உட்காந்து முருகன் முன்னாடி உட்காந்து நான் வந்து இந்த பாட்டை வந்து படிச்சுட்டு இருப்பேன். ஸோ தினந்தோறும் படிக்கலாம், செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமைகளை படிக்கலாம். உங்களுக்கு எப்பெல்லாம் தோணுதோ அப்பெல்லாம் வந்து முருகன்கிட்ட நீங்க மன்றாடி கேட்கும் போது கண்டிப்பா முருகன் வந்து ஒரு நல்ல வழியை காட்டுவாருன்னு சொல்லிட்டு இப்ப நம்ம இந்த பாடலுக்கு போறதுக்கு முன்னாடி சில விஷயங்களை வந்து செய்யணும். அதையும் வந்து நான் சொல்லிட்டு இந்த வீடியோ வந்து ஸ்டார்ட் பண்றேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒரு குடிசையாவது நமக்கு வந்து இருக்கணும், எலிவலையானாலும் தனி வலையாக இருக்கணும்னு நம்ம நினைப்போம். ஆனா குடிசையாவது கொடுப்பான்னு சொல்லி சொந்த நிலமா கொடுப்பான்னு சொல்லி கேட்ட எனக்கு கோபுரம் மாதிரி ஒரு வீட்டை வந்து கொடுத்த அந்த இறைவனுக்கு முதல்ல நன்றியை நான் சொல்லிக்கிறேன். இதுதான் வந்து நான் எங்களுடைய சொந்த வீடு. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா வந்து பாத்தீங்கன்னா இந்த வீட்டுல நாங்க வந்து இருக்கிறதுக்கு முக்கிய காரணம் குலதெய்வத்தோட அருள் வந்து பரிபூர்ணமா இருக்கணும். கண்டிப்பா வந்து நீங்க இந்த பாடல் படிக்கிறீங்க அப்படின்னாலே நீங்க வீடு கட்ட ஆரம்பிக்க போறீங்கன்னா அர்த்தம். கண்டிப்பா உங்க குலதெய்வத்துக்கிட்ட நல்லபடியா வேண்டிக்கோங்க. ஏன்னா குலதெய்வத்துக்கிட்ட அனுமதி வாங்கிதான் மற்ற தெய்வங்கள் நமக்கு அருள் புரிவாங்க. அதனால முதல் முதல்ல குலதெய்வத்துக்கு 11 ரூபா காயின் முடிஞ்சு வச்சுட்டு கூட நீங்க வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்கப்புறம் முழு முதற் கடவுளான விநாயகர் பெருமான நல்லபடியா வணங்கிட்டு இந்த பாடலை நான் தொடர்ந்து படிக்கிறேன், எனக்கு சொந்த வீடு நிச்சயமா அமையணும்பா, நீயும் அருள் புரியணும்னு சொல்லி கணபதி போற்றிய சொல்லிட்டு அதுக்கப்புறம் இந்த பாடலை ஸ்டார்ட் பண்ணலாம். சிவனாரின் பிள்ளை கணநாத வள்ளல் திருப்பாதம் முந்தி தொழுது புவியால குன்றம் தனிலாடும் வேலன் புகழ் பாட நல்ல தமிழை சுவையோடு தந்து நிறைவாக செய்ய துணையாக வேண்டும் எனவே கவி பாடி வேண்டி கசிந்தேந்துகின்றேன் கணநாதன் எந்தன் துணையே. கல்லாத பேர்க்கும் கவி பாடும் ஆற்றல் கடல் போல தந்து விடுவான். வெல்லாத கோழை வெகு வீரனாக விதி மாற்றி வைத்து விடுவான். கவி பாடி வேண்டி கசிந்தேந்துகின்றேன் கணநாதன் எந்தன் துணையே. வெல்லாத கோழை வெகு வீரனாக விதி மாற்றி வைத்து விடுவான். நில்லாத செல்வம் நிலையாக இல்லில் நிதம் கூட செய்து விடுவான். செல்வாக்கும் வீடும் சீரோடு ஈவான் சிறுவாபுரி குமரனே. எனக்காக இல்லம் இலையே என்றெங்க எழில் வீடு ஐயன் தருவான். பணக்காரன் என்றும் பரதேசி என்றும் பார்த்தால எண்ணி அறியான். தனக்கான வந்து தமிழ் பாடும் அன்பர் துணையாக என்றும் வருவான். திணைக்காட்டு வள்ளி தனை நாடும் வள்ளல் சிறுவாபுரி குமரனே. நெல்லோடு வாழை நிறைவோடு சூடும் நிலமோங்கும் நல்ல பதியாம். வில்லேந்தும் ராமர் வைதேகி பாலர் வென்றாடி நின்ற இடமாம். பொல்லாத சூரன் புறமோட்டி வேலன் பொழுதோடு தங்கும் இடமாம். செல்வாக்கும் வீடும் சீரோடு ஈவான் சிறுவாபுரி குமரனே. தவமோங்கு தந்தை செவியோடு பேசி சதுர்வேதம் சொல்லி விடவே சிவசாமி நீயும் தென்சாமி மலையில் திருவீடு கொள்ளவில்லையோ. புவிவாழும் யானும் புது வீடு ஒன்றில் புகவேணும் நல்ல குடியே. சிவபால தேவன் ஒரு வீடு ஈவான் சிறுவாபுரி குமரனே. எட்டாத வானோர் எழிலான வீட்டில் எக்காலமிட்டு புகுந்து கொட்டாடும் சூரன் குலநாசமாக கூர்வேலை தொட்ட குமரன். தட்டாமல் தேவர் தன் வீடு தன்னில் தானால விட்ட குகனாம். செட்டாய் எனக்கும் ஒரு வீடு ஈவான் சிறுவாபுரி குமரனே. சூராதி சூரன் தூளாகி போக ஜெகமேவு தேவர் மகிழ்ந்து காராரும் கூந்தல் தெய்வானை தன்னை கல்யாணம் செய்து தருவார். ஏறாரும் வேலன் இல்வாழ்க்கை காணும் இனிய பரங்குன்றம் எழிலாம். சீராய் எனக்கும் ஒரு வீடு ஈவான் சிறுவாபுரி குமரனே. ஒரு யானை போன்ற கணநாத வள்ளல் ஒப்போடு அன்று உதவ குரமாது தன்னை மணமாலை சூடி கொண்டாடும் இன்ப நினைவில். தருமேவு நல்ல தணிகாசலத்தில் தனி வீடு கொண்ட குகனாம். சிறியேன் எனக்கும் ஒரு வீடு ஈவான் சிறுவாபுரி குமரனே.
சிறகாட வானில் பறந்தாடும் புல்லும் சிறுகூடி கட்டி வளரும். குறியாய் பணத்தை கொள்ளாது விட்ட அறியாத பிள்ளை எனையும் உறவோடு என்றும் ஒப்போடு காண உடனோடி வந்து அருளி சிறியேன் எனக்கும் ஒரு வீடு ஈவான் சிறுவாபுரி குமரனே. ஏராள செல்வம் இருந்தாலும் எல்லாம் எல்லார்க்கும் வாய்ப்பதில்லையே. பாராளும் கந்தன் பார்த்தாலே கிட்டும் பாரோங்கும் இன்ப நிலையே. ஊராரும் போற்றும் பேரோடு வாழ உடனோடி வந்து அருளி சீரான இல்லம் தோதாய் அருள்வான் சிறுவாபுரி குமரனே. மெய் பேச வாழ்வில் விளையாது துன்பம் விதி கூறும் உண்மை இதுவே. பொய் பேசி செல்வம் புகழோடு யாரும் புவி வாழ்ந்ததென்றும் இலையே. கையார வேலன் கால் தேடி பற்ற கவிநாடும் இன்ப நிலையே. தெய்வானை நாதன் ஒரு வீடு ஈவான் சிறுவாபுரி குமரனே. இப்பாடல் பத்தும் எப்போதும் பாட என்னாலும் இன்பம் மிகுமே. செப்பாத போதும் தப்பேதும் இல்லை செவியார கேட்பின் நலமே. தப்பாது தேடும் தரமான வீடு தனதாக வந்து விடுமே. அப்பாவின் பிள்ளை அழகேச வள்ளல் அவனாசி உண்டு நிதமே. சிறுவாபுரி முருகனே போற்றி போற்றி. இந்த பாடலை நீங்க வந்து பாராயணம் செய்யும் போதே உங்களுக்கு அர்த்தம் புரிஞ்சிருக்கும். புல்லுக்கும் வேற குருவி கூட கூடி கட்டி வாழுது, எனக்கு ஒரு வீடு கொடு முருகா அப்படிங்கிற மாதிரியும், பணக்காரன் என்றும் பரதேசி என்றும் பார்த்தால மாட்டான், யாருக்கு என்ன கொடுக்கணுமோ அதை கண்டிப்பா முருகன் வந்து கொடுப்பாரு அப்படிங்கிற வரிகளும், இந்த 10 பாடல்களையும் தப்பாது நம்ம வந்து ஓதணும் அப்படின்னா கண்டிப்பா வந்து நமக்கு வீடு அமையும் அப்படிங்கிறதையும் இந்த பாடல் மூலமா நமக்கு வந்து விளக்கமா கொடுத்துருப்பாங்க. இதுல நீங்க ஒவ்வொரு வரியையும் ஆள் மனதுல எடுத்துக்கிட்டு நமக்கு வந்து வீடு அமையும் அப்படிங்கிற நம்பிக்கையோட இதை படிக்கும் பொழுது உங்களுக்கு வீடு கட்டுற யோகம் உண்டாகும். யோகம்னு நான் சொல்றது யார் மூலமாவது இல்லை எதிர் மூலமாவது உங்களுக்கு வீடு கட்டுற ஒரு விஷயம் வந்து நடக்கும். நாங்கள் வந்து இந்த லேண்டு வாங்கினதே வந்து பார்த்தீங்கன்னா கொரோனா டைம்ல தான். லாக்டவுன் சமயத்தில் நம்ம கிட்ட பணம் காசு பெருசாக இருக்காது. இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் நம்ம வந்து லேண்டு வாங்க முடியுமான்னு நிறைய பேர் யோசிச்சிருக்க சமயத்துல தான் இந்த லேண்டு வந்து அமைஞ்சது. எல்லாமே கூடி வந்துச்சு. எங்கள் மாமனார் மாமியார் வந்து உதவுனாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும்போது நமக்கு வந்து அது ஒரு பெரிய யோகமாக தான் நம்ம வந்து நினைக்க தோணுது. அந்த மாதிரி நமக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் சரி, நல்லபடியாக இந்த பாடலை நீங்கள் பாராயணம் செஞ்சுக்கிட்டு வாங்க. யார் மூலமாவதோ இல்லை உங்களுக்கே ஒரு திடீர் அதிர்ஷ்டம் மூலமாவோ கண்டிப்பாக வந்து இந்த வீடு கட்டுற யோகம் வந்து நமக்கு நடக்கும். அதுக்கு முன்னாடி நான் சொன்ன மாதிரி குலதெய்வத்தை வந்து கண்டிப்பாக வழிபாடு செய்யுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா like பண்ணுங்க, share பண்ணுங்க, subscribe பண்ணுங்க. உங்க வேல்யூபிளான comment டை சொல்லுங்க. இந்த பாடலை நீங்க ஒரு நோட்டில் கூட எழுதி வச்சுக்கிட்டு நீங்க தினமும் வந்து உங்க வாயினாலேயே நீங்க வந்து நல்லபடியா வந்து வார்த்தைகளை உச்சரித்து பாடுங்க. சீக்கிரம் நல்லதே நடக்கும்.